ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து நேற்றைய கொழுக்கட்டை மாவு எப்படி பண்ணோன்னு உங்களுக்கு சொல்லியாச்சு. மாவு ப்ரிப்பேர் பண்ணுறது இப்போ எப்படி கலரணும்னு சொல்கிறேன். ஒரு வாணலியில் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு கப்பு போட போகிறேன் இதால். அதுக்காக ஒன்றே கால் கப்பு இந்த ஈர மாவுங்கனால ஒன்றே கால் கப்பு இப்போ தண்ணி ஊற்றுங்க. அதுக்கு மேலே ஊற்றாதீங்க. பக்கத்தில் கெட்டிலில் தண்ணி வச்சுங்க. தண்ணி ஊற்றியாச்சு. அதுக்கு உப்பு கொஞ்சம், நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றுங்க. மீதி தண்ணியும் ஊற்றிட்டேன். கொஞ்சம் ஊற்றிருந்தேன், மீதி தண்ணியும் வெந்நீர் கெட்டில் வச்சுருக்கேன், மீதியும் ஊற்றியாச்சு. ஊற்றி இது கொதி வந்தோடனே காட்டுறேன். கொதி வந்தோடனே மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொதி வருது. கொதி வந்தோடனே கெட்டிலில் ஃபஸ்ட்டு ஊற்றி வச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு தேவைப்பட்டதுன்னா ஊற்றலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவை வச்சு இப்படி தான் கலரணும். சிம்மில் வச்சுட்டு கலருங்க, கட்டி தட்டிடும். இந்த பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக மாவை விட்டு கட்டி தட்டுது. நம்ம பொறுமையாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாவை போட்டு, இது கம்மியாக இருக்கிறதுனால ஈ ஈஸியாக வந்துடும். இந்த பாருங்க, நல்லா மாவு வந்துடுது கலரி. இது மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். பாருங்க, நல்லா மாவு க ஒன்றுமே இது பாருங்க, கொஞ்சம் கூட இதுவாகலை, கட்டி தட்டலை. இது மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். நான் கொழுக்கட்டை பண்ணும்போது எப்படின்னு காட்டுறேன் உங்களுக்கு. இது இப்போ என்ன பண்ணணும்னு, இந்த மாவு காயாத இருக்கிறதுக்கு ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு அதை வந்து ஈர துணியை போட்டு மூடுங்க. ஒரு ஒயிட் கிளாத் இருந்தால் மூடுங்க. என்கிட்ட கலர் க இது இருந்தது, அதனால் அதை போட்டு ஈர ஈரம் பண்ணி அதை மூடிடுறேன். காயாத இருக்கும் கொழுக்கட்டை பண்ணுற வரைக்கும். இப்போ வெறுனை வச்சா காஞ்சி போயிடும். இப்போ கொழுக்கட்டை பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறேன். ஆக்சுவலாக அதை பாருங்கள், மூடி வச்சாச்சு. இப்போ மாவை எடுத்து கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றி பசைஞ்சு வச்சுட்டேன். இது பாருங்கள், கொஞ்சம் மாவை எடுத்து மூடி துணியை போட்டு மூடி வச்சுருக்கேன்னா, இன்னும் கொஞ்சம் மாவில் நல்லெண்ணெயை கொஞ்சம் ஊற்றி நல்லா பசைஞ்சு வச்சுருக்கேன். நல்லெண்ணெயை ஊற்றி பாருங்கள், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். அப்போ தான் கையில் ஒட்டாத வரும். நல்லா பசைஞ்சிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுங்க. நல்லா கையில் கையில் அது பாருங்கள். இப்போ வந்து பூர்ணமும் நான் வந்து அங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். முன்னாடியே நீங்கள் இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருங்க. பூர்ணத்தை சின்ன சின்ன உருண்டையாக அன்றைக்கி அந்த பூர்ண வீடியோவும் போட்டிருக்கேன். சின்ன உ சின்ன சின்ன உருண்டைகளாக அதுக்கு தகுந்தாப்புல பூர்ணம் அந்த பாருங்கள் உருட்டி வச்சுருக்கேன். நம்ம மாவுக்கு தகுந்தாப்புல பூர்ணம் எடுத்து வச்சுக்கலாம். உருட்டி சின்ன உருண்டையாக ஃபஸ்ட்டு உருட்டிட்டு கையில் கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு சொப்பு மாதிரி பண்ணணும். அப்புறம் கையை வந்து அமுக்கி அமுக்கி சுற்றி சுற்றி வரணும். பண்ணும்போது ப்ராக்டிஸ் ஆகிடும். ஃபஸ்ட்டு யாருக்கும் வராது, பண்ணும்போது வந்துடும். அமுக்கி ஒரு கட்டை விரலால் இப்படி அமுக்கி சுற்றிகிட்டே வாங்க. இல்லைன்னா கையில் வந்து மாவை உருண்டையாக வச்சுட்டு ஒரு தட்டு தட்டினா ச வந்துடும். இது குழிவாக கொஞ்சம் குழிவாகவும் பண்ணலாம், இல்லை கொஞ்சம் இது இதுவாகவும் பண்ணலாம். அந்த பாருங்க, எல்லாத்தையும் மேலே மூடிட்டு நாலு பக்கம் மீதி மாவு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அதை எடுத்துருங்க. எனக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, மீ நிறையா மாவு வந்து பூர்ணம் கம்மியாக இருந்ததுன்னா நல்லா இருக்காது. அதனால இதுக்கு தேவையான மாவு மேலே இருந்ததுன்னா எடுத்துகிட்டு ஒரு மூக்கு மாதிரி வச்சு கொழுக்கட்டை உங்களுக்கு அது மாதிரி ஷேப் பண்ணிவிடுங்க. இப்படி தான் பண்ணணும். இன்னொன்று பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் எண்ணெய் வந்து நம்ம உள்ளங்கையில் தடவிங்க.
கையில் வந்து சின்ன மாவை உருண்டையாக எடுத்து இப்படி கையை வந்து வெ விரல் கட்டை விரல் தான் நம்மளுக்கு சுற்றி சுற்றி வரணும். உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரில. ஆக்சுவலாக நானும் எவ்வளோ க்ளோஸ்அப்பில் தான் வச்சேன் வீடியோவை. அது வந்து இப்படியே சுற்றி சுற்றி வாங்க. மாவை எடுத்து உள்ளே வைங்க, சி பூர்ணத்தை உள்ளே வைங்க. வச்சு சுற்றி அப்படியே உள்ளே பூர்ணத்தை வச்சு அவ்வளோதான், கொழுக்கட்டை ரெடி. நீங்களும் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. வேக வச்சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு.